மனிதர் இவர் என்றும் வானவர் என்றும் மனிதர் இவர் என்றும் தேனமர் கொன்றை சிவன் அருள் அல்லது. தானமர்ந்தோறும் தனித்தெய்வமற்றில்லை, தான் அமர்ந்தோறும் தனித்தெய்வம் மற்றில்லை. ஊனமர்ந்தோரை உணர்வது தானே. திருமந்திரம் 10ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: தேவர்கள் என்றும் பூவுலகத்து மனிதர்கள் என்றும் உள்ள வேறுபாடுகள் எல்லாம் தேன் நிறைந்த கொன்றை மலர் மாலை சூடிய சிவபெருமான் அருளால் அறியப்படும் பேதங்களே அன்றி வேறில்லை. வானவரும் மனிதரும் தேர்ந்து தெளிந்து உணர்ந்த ஒரே தெய்வம் சிவனை அன்றி வேறில்லை. எனவே உண்மையான வழிபாடு நம் உள்ளுறையும் இறைவனை உணர்ந்து அறிந்து வழிபடுவதே ஆகும். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
திருச்சிற்றம்பலம். ஆடநாகம் அசைத்து அழவில்லதோர் வேடம் கொண்டவன் வேற்காடு. ஆடநாகம் அசைத்து அழவில்லதோர் வேடம் கொண்டவன் வேற்காடு பாடியும் பணிந்தார் இவ்வுலகினில் சேடராகிய செல்வரே. தேவாரம் முதல் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: ஆடுதற்குரிய பாம்பினை இடையில் கட்டிய அளவற்ற பல்வேறு வடிவங்களைக் கொண்டு அருளிய திருவேற்காட்டு இறைவனை பாடி பணிந்தவர்கள் இவ்வுலகினில் பெருமை பொருந்திய செல்வர்கள் ஆவர். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
Introducing Herbal Strategy Cockroach Repellent Spray, the smarter way to shoo cockroaches away. Non-toxic and 100% herbal. Herbal Strategy Repellents, the smarter way to shoo pests away.
திருச்சிற்றம்பலம். தொடரும் தொண்டரை துக்கம் தொடர்ந்து வந்து அடரும் போது அரணாய் அருள் செய்பவர். தொடரும் தொண்டரை துக்கம் தொடர்ந்து வந்து அடரும் போது அரணாய் அருள் செய்பவர். கடலின் நஞ்சணி கண்டர் கடிபுனல் படரும் செஞ்சடை பாலை துறையரே. தேவாரம் ஐந்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: நறுமணம் உடைய கங்கை படரும் செஞ்சடையை உடைய திருப்பாலை துறையர் தம்மை தொடரும் தொண்டர்களை துன்பங்கள் தொடர்ந்து வந்து வருத்தும் போது அரணாகத் தோன்றி அருள் செய்பவர். கடலிலிருந்து வந்த நஞ்சினை உண்டு அணி செய்யப்பெற்ற திருக்கழுத்தினர் ஆவர். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. தேவாரம் முதல் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: உண்ணாமுலை என்னும் திருப்பெயரை உடைய உமை அம்மையோடு உடனாக எழுந்தருளியவரும் தம் இடப்பாகம் முழுவதும் பெண்ணாகியவருமாகிய சிவபெருமானது மலை அடித்து வரும் அழகிய மணிகள் சுடர்விட மண்ணை நோக்கி வருவனவாகிய அருவிகள் பொருள் புரியாத மழலை ஒலியோடு கூடிய முழவு போல ஒலிக்கும் திருவண்ணாமலை ஆகும். அதனை தொழுவார்கள் வினை தவறாது கெடும். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
No. No.
This is the one.
Crafted to steal your heart, the new Oasis collection by Urban Ladder.
திருச்சிற்றம்பலம். துஞ்ச வருவாரும் தொழுவிப்பாரும், துஞ்ச வருவாரும் தொழுவிப்பாரும், வழுவிப்போய் நெஞ்சம் புகுந்து என்னை நினைவிப்பாரும் முனை நட்பாய் வஞ்சப்படுத்தொருத்தி வானாள் கொள்ளும் வகை கேட்டு அஞ்சும் பழையனூர் ஆலங்காட்டும் அடிகளே. தேவாரம் முதல் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: உறங்கும் போது கனவிடை வருபவரும் தம்மை தொழுமாறு செய்பவரும் முனைப்பு காலத்து மறைந்து அன்பு செய்யும் காலத்து என் நெஞ்சம் புகுந்து நின்று நினையுமாறு செய்பவரும் ஆகிய இறைவர் முற்பிறவியில் நட்பாய் இருப்பது போல காட்டி தன்னை வஞ்சனை செய்து கொன்ற கணவனை மறுபிறப்பில் அடைந்து அவனது வாழ்நாளை கவர்ந்த பெண்ணின் செயலுக்கு துணை போன வேளாளர்கள் அஞ்சி உயிர் தியாகம் செய்த திரு ஆலங்காட்டில் உறையும் எம் அடிகளாவார். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
திருச்சிற்றம்பலம். அந்திவண்ணா அரணே சிவனே என்று, அந்திவண்ணா அரணே சிவனே என்று சிந்தை செய் வண்ணம் திருந்தடியார் தொழ முந்திவண்ணா முதல்வா பரனே என்று, முந்திவண்ணா முதல்வா பரனே என்று புந்திவண்ணன் எம் மனம் புகுந்தானே. திருமந்திரம் 10ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: அந்திவானத்து நிறம் போல செக்கச் சிவந்த செம்மேனி உடையவனே, சிவனே, சிவப்பரம்பொருளே என்று மனத்தால் எண்ணி வாக்கால் துதித்து சிந்தித்திருக்கும் மெய்யடியார் தொழ முதன் முதலாக முந்தி தோன்றிய மூர்த்தியே என்று நானும் தொழுதேத்த அறிவுருவான அச்சிவபெருமானும் என் உள்ளத்தின் உட்புகுந்தான். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
வவுச்சரையும் வாங்கி.
திருச்சிற்றம்பலம். பத்தியாய் உணர்வோர் அருளை வாய் மடுத்து பருகுதோரமுதம் ஒத்தவர்க்கே தித்தியாயிருக்கும் தேவர்கள் இவர்தம் திரு உரு இருந்தவா பாரீர். சத்தியாய் சிவமாய் உலகெலாம் படைத்த தனி முழு முதலுமாய் அதற்கோர் வித்துமாய் ஆரூர் ஆதியாய் வீதி விடங்கராய் நடம் குலாவினரே.
பூந்துருத்தி நம்பி காட நம்பி திருவிசைப்பா 9ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: தேவர்களே, சிவபெருமானிடத்து பக்தியோடு தியானிப்பவர்கள் அவனுடைய அருளை பருக அவர்கள் பருகுந்தோறும் அமுதம் போல அவர்களிடத்தில் அவருள் இனிமை வழங்கும். இவருடைய அழகிய உருவம் ஒளி வீசிக் கொண்டிருப்பதை காணுங்கள். எம்பெருமானார் அருட்சக்தியாகியும் மங்களமாகிய சிவமாகியும் உலகுகளையெல்லாம் படைத்த ஒப்பற்ற முழுமுதல் பொருளாகியும் உலகங்கள் தோன்றுவதற்கு வித்தாகவும் விளங்கி திருவாரூர் முதல்வராய் வீதிகளில் உலாவரும் அழகராய் அசபா நடனம் என்னும் கூத்து நிகழ்த்துகிறார். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.
திருப்பர் காலமடைந்தவர்தம் வினை சுருக்குமாறு வல்லார். கங்கை செஞ்சடை பரப்பு நீர்வரு காவிரி தென்கரை திருப்பராய்த்துறை மேவிய செல்வரே. தேவாரம் 5ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: நீர் பறந்து வருகின்ற காவிரியின் தென்கரையில் உள்ள திருப்பராய்த்துறையில் விரும்பி எழுந்தருளியிருக்கும் அருள் செல்வர் தம்மை அடைந்த அன்பர்களுக்கு பக்குவ காலம் வருந்துணையும் மறைந்து நின்று அருள்வர். பின் அக்காலம் வாய்த்த வழி அவர் வினைகளை சுருக்கி கெடுக்குமாற்றில் வல்லவர். செஞ்சடையில் கங்கையை உடையார். திருச்சிற்றம்பலம்.